பிள்ளைங்க ஆசைப்படுறதை வாங்கி கொடுக்கறது பெரிய சந்தோஷம்தான். என்னது வெள்ளிக்கிழமைக்கா? பருப்பு பாயாசம் சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. இது என்ன வித்தியாசமான ஆஃபராக இருக்குது? ஒன்று வாங்கினா நைன் நைன்ட்டி, ரெண்டு வாங்கினா டென் டாலரா? இன்னும் சில சூப்பரான விஷயங்கள் தான் இன்னைக்கு vlogல பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். Welcome to Singapore Surya Vlogs. Friday ஆஃப்டர்நூனுக்கு மேலே நான் எடுத்த vlog-ஐ பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறீங்க. அதுவும் இல்லாமல் ஃப்ரைடே ரெண்டாவது ஆடி வெள்ளி, நிறைய வேலைங்க. இதோட பாப்பாவை கொஞ்சம் ஷாப்பிங் கூப்பிட்டுட்டு போயிருந்தேன். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பாப்புலருக்குள்ளே போய் என்னென்ன இருக்குதுன்றதை பற்றி பார்க்கலாம். இந்த பாப்புலர்ன்றது புக் ஸ்டோர், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்கும். சிங்கப்பூரில் சிக்ஸ்டிக்கும் மேற்பட்ட அவுட்லெட்ஸ் இருக்குது. உள்ளே போனோம்னா எதை வாங்குறதுனே தெரியாது, அந்தளவுக்கு எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே பிராண்டடாக இருக்கும், குட் குவாலிட்டியோட. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எரேசர்ஸ் மட்டும் இது வரைக்கும் நான் காமிச்சது. நிறைய வெரைட்டிஸ். இதை வாங்கி எப்படி எரேஸ் பண்ணுவாங்கன்னே தெரியல. அவ்வளோ அழகாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் கலர்ஃபுல்லாக எல்லாமே பொம்மைங்க மாதிரி இருக்குது. ஷோகேஸில் வைக்கிற பொம்மைங்க மாதிரி இருக்குது. பட் எல்லாமே எரேசர். ப்ளஸ் அது கூட ஷார்ப்னர்ஸும் பார்த்தேன். ஷார்ப்னர்ஸும் அத்தனை வெரைட்டிஸ் இருக்குது. நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் இவ்வளோலாம் கிடையாது. அந்த பிங்க் அண்ட் ப்ளூவில் ஒரு எரேசர் இருக்கும், அப்புறம் இந்த வீல் இருக்கும். இது ink pen eraser, pencil eraser நிறைய கலர்ஸ் இருக்கும். பட் ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ தான் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. தம்பிக்கிட்ட இருக்கிற எரேசர் எண்ட் ஆஃப் the வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்குன்னு நாங்கள் ஸ்பெண்ட் பண்ணி வாங்கி கொடுக்கறது இல்லை. ஆனால் ஸ்கூலில் டீச்சர்ஸ் கிஃப்டாக கொடுக்கறது நிறைய இருக்குது. அது இல்லாமல் குடி பேக்ஸில் கிஃப்ட் வரும். நான் வாங்கி கொடுத்தது ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ அடுத்தது இங்கே பாருங்கள், இதை தான் நான் சொன்னேன். இது வந்து ஒன்று வாங்கினா நைன் நைன்ட்டியாம், அதுவே ரெண்டு வாங்கினோமா டென் டாலராம். இது வந்துட்டு டூல்ஸ்லாம் நிறைய வச்சுருக்காங்க, கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறதுக்கானது தான். இது ஆல்ரெடி ஒன்று இருக்குது பாப்பா கிட்ட. நான் இங்கே சிங்கப்பூரில் ஒரு ஃப்ரெண்டோட ஷாப் ஓப்பனிங் அப்படின்னு சொல்லியிருந்தால அங்கே வாங்கியிருந்தாங்க. பட் அதில் டூல்ஸ் இல்லை போல், அதனால திருப்பி இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாங்க. காம்படிஷன்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணி அதில் வின் பண்ணோம்னா பாப்புலர் வவுச்சர்ஸ் நிறைய கொடுப்பாங்க. அதோட வவுச்சர்ஸ் இந்த மந்தோட எக்ஸ்பயர் ஆகுது. அதை ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்கு தான் முக்கியமாக கூப்பிட்டுட்டு போனேன். தம்பி படிக்கிறது சைனீஸ் ஸ்கூலுன்றதுனால அங்கே தமிழ் லாங்குவேஜ் கிடையாது. நான் கொஞ்சம் தமிழ் புக்ஸும் அங்கே வாங்கியிருந்தேன். வவுச்சர்ஸ் ஒரு அமௌண்ட்டுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் போடுற மாதிரி தான் இருக்கும் பாப்புலருக்குள்ளே போனோம்னா. எப்பயுமே பாப்புலரில் என்னென்ன வாங்கணும் அப்படின்றத நான் ஃபைனலாக காமிக்கிறேன். இப்போ தம்பி ஸ்கூல்லேருந்து வந்தாச்சு. கீழே கொஞ்சம் நேரம் விட்டு ஃப்ரெண்ட்ஸோட விளையாட விட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போனோம்.
அவர் நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோடு விளையாடுவார். குறைஞ்சது வந்துட்டு half an hour to forty five மினிட்ஸாவது வந்து விளையாடுவாங்க. அப்பையும் கூப்பிட்டாலும் வரமாட்டாங்க. எல்லோரும் நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. நாங்கள் மம்மிஸ் எல்லாம் நின்று பேசிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி ஷாப்பிங் போகிறது, இந்த மாதிரி கொஞ்சம் சேர்ந்து பேசுகிறது, இது மட்டும்தாங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்கும். அங்கேருந்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வெள்ளிக்கிழமை வேலைங்க தான் அடுத்தது. கிடுகிடுன்னு நிறைய வேலைகள் பண்ணி பிரசாதம்காக பாசிப்பயிறு பாயசம் செஞ்சுருந்தேன். சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லியிருந்தால அது வந்து செய்கிற முறையை பொறுத்து இருக்குது. சிலர் பால் சேர்ப்பாங்க, சிலர் நெய் தூக்கலாக சேர்ப்பாங்க, சிலர் நெய் கம்மியாக சேர்ப்பாங்க. அதை பொறுத்து தான். வெள்ளிக்கிழமையானால் நீங்கள்லாம் என்ன பிரசாதம் செய்வீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். சமைச்சு முடித்ததும் கொஞ்சம் ஆற விட்டுட்டேன். அதுக்கப்புறம் சாமிக்கு, என்னோடய அப்பாவுக்கு, அப்புறம் எங்கள் மாமாவுக்கு எல்லாருக்குமே பவுலில் வச்சு படைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. நான் சிம்பிளாக இந்த பருப்பு பாயாசத்தை பண்ணியிருந்தேன். ஒன்றும் இல்லை, பருப்பு வேக வச்சுட்டு அதில் வெல்லம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நெய் காய்ச்சி முந்திரி, ஏலக்காய், அதுக்கப்புறம் திராட்சை போட்டு வச்சாச்சு. அவ்வளவுதாங்க. நீங்கள் வேறு ஏதாவது மெத்தடில் செய்வீங்க அப்படின்னா எனக்கு சொல்லுங்கள். அவ்வளோதாங்க. விளக்கேற்றியாச்சு, சாமி கும்பிட்டுட்டு பிரசாதம் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா நைட்டுக்கு டின்னருக்கு தோசையும் சட்னியும் ரெடி பண்ணியிருந்தேன். இப்போது பாப்புலரில் என்ன பர்ச்சேஸ் பண்ணேன்றதை காமிக்கிறேன். கலரிங் பேட் ஏ த்ரீ சைஸில் ஒன்று வாங்கியிருந்தேன் பாப்பாக்கு. அடுத்தது இந்த டூ ஃபார் டென் சொல்லியிருந்தேன்ல, அது ரெண்டு வாங்கினோம், பாப்பாக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று. ப்ளஸ் இருந்ததுமே இந்த ரெண்டு டிசைன்ஸ் மட்டும்தான், வேறு எதுவும் இல்லை. இதில் ஃப்ரண்ட்டில் டிசைன் கொடுத்துருக்காங்க, பேக் சைடில் இதோட டூல்ஸ் அண்ட் அந்த ஆக்சசரிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது சின்ன சின்ன ஸ்டோன்ஸ், பீட்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதை பிக் பண்ண வேண்டிய அந்த டூல், அந்த ஃபோர்சப் மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க. அதை எடுத்து இங்கே வந்துட்டு ஸ்டிக் பண்ணணும். கம்மும் வச்சுருக்காங்க உள்ளே. அடுத்தது ஒரு ட்ராயிங் நோட் சின்னதாக, இது எனக்காக வாங்கினேன். எப்போ பாப்புலர் போனாலும் ஏதாவது ஒன்று எனக்காக வாங்கிடுவேன். தம்பிக்கு தமிழ் புக்ஸ் வாங்கினேன்னு சொன்னேன்ல, அதுதான் இது. சிலது பிரிண்டட் காப்பீஸ் மாதிரி இருந்தது, பட் இதில் கலர்ஃபுல்லாக நிறைய பிக்சர்ஸோடு இருந்தது. அதனால் இந்த ரெண்டு புக்ஸ் வாங்கினேன். இப்போ அவர் கே ஒன் படிக்கிறாரு, இந்தியாவில் பார்த்தா எல்கேஜி. பட் இந்த தமிழ் புக் ப்ரீ ஸ்கூலர்ஸ்தே பார்த்தா ரொம்ப அட்வான்ஸ்டாக தான் இருக்குது. சரி, கே ஒன்து ஒன்று, ப்ரீ ஸ்கூலர்ஸ்து ஒன்று வாங்கினேன். தமிழ் புக்ஸ்ன்றதுனாலயா என்னன்னு தெரில, பயங்கர காஸ்ட்லியாக இருக்குது. டென் எயிட்டி இந்த புக். இன்னொன்று ஒன்று செவன் ஃபிஃப்டி. எல்லாத்துக்குமே ப்ரைஸும் பின்னாடி காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
இந்த ஸ்டோனா டூ ஃபார் டென் சொன்னால, பட் தம்பி எந்த அளவுக்கு உட்காந்து பண்ணுவாருன்றது எனக்கு தெரியல.
இது வந்துட்டு நைன்டீன் ப்ளஸ் டாலர்ஸ் ஆகுது. ஆஃபரில் த்ரீ நைன்ட்டி கொடுத்துருக்காங்க. அடுத்தது கவுண்டரில் இந்த நேஷ்னல் டே ரிலேட்டட் டேட்டோஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதை ஒன்று வாங்கினாங்க, பாப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு பேருக்குமே அது ரொம்ப பிடிக்கும். அடுத்தது இங்கே பாருங்கள், இங்கே டிஸ்பிளே பண்ணி வச்சுருக்கிறது தான் தம்பியோட இப்போ அவன் யூஸ் பண்ணிகிட்ருக்க எரேசர்ஸ் எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்.
நம்ம சின்ன வயசில் ஸ்டாம்ப் கலெக்ஷன், ஸ்டிக்கர் கலெக்ஷன்ஸ் பண்ண மாதிரி இவர் எரேசர் கலெக்ட் பண்ணிகிட்ருக்காரு. பெரிய பாக்ஸில் போட்டு வச்சுருக்காரு.
இந்த இது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், இந்த ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கிற இந்த எரேசர். அடுத்தது நான் காமிக்கிறது இன்னும் அவர்கிட்ட இன்னும் கொடுக்கல. சிலது ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்து நான் வச்சுருந்தேன். அதாவது கிஃப்ட் மாதிரி கொடுப்பேன். ஏதாவது வந்துட்டு சொன்னதை செஞ்சால், இல்லை கொடுத்த நான் கொடுக்குற ஹோம்ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்தால் அந்த மாதிரி கொடுப்பேன். வாங்கின உடனே எல்லாத்தையுமே கொடுத்துட மாட்டேன். இதெல்லாம் ஊருக்கு போயிருந்த போது சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கின ஒன்று வந்துட்டு சிக்ஸ் ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இது எல்லாமே எரேசர்ஸ் தான். அதுக்கப்புறம் இது ஷார்ப்னர், இது
ஈச் டென் ருபீஸ்னு ஒரு த்ரீ பீஸ் வாங்கியிருந்தேன்.
இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம்ஸ் வாங்குவேன். ப்ளஸ் என்னோடய அக்காவும் நிறைய வந்துட்டு வாங்கி கொடுப்பாங்க. கொடுக்கறத உடனே வந்துட்டு பசங்க கையில் கொடுத்துட மாட்டேன் நான். வச்சிருந்து
அவங்க ஏதாவது அச்சீவ் பண்ணாங்கன்னா, இல்லை விதின் the time homework முடித்தாங்கன்னா, இல்லை நான் சொல்கிற ஒர்க்கை முடித்தாங்கன்னா அப்படின்னும் போது தான் வந்துட்டு நான்
அவங்களுக்கு கொடுப்பேன். சொல்லிவிடுவேன் முன்னாடியே, இதை முடிச்சிங்கன்னா கிஃப்ட்டு கொடுப்பேன், இந்த கிஃப்ட்டு கொடுப்பேன்னு சொல்லிடுவேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்றதை எனக்கு கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் Singapore இல் இருக்கீங்கன்னா பாப்புலர் போயிட்டு இந்த ஆஃபர்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவோட பார்க்குறேன். Thank you.